அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னை கொண்டு உன்னை கொண்டுதான் அநேகருக்கு மூளைக்கல்லாய், மூளைக்கு தலைக்கல்லாய் நிறுத்த போகிறார். அல்லேலூயா.
ஐயோ.
அற்பமாய் என்னை எண்ணப்பட்ட உன்னை கொண்டுதான் அநேகருக்கு மூளைக்கு தலைக்கல்லாய் நிறுத்த போகிறார். என்கிட்ட ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய கிருபை என்னன்னா, அந்த கிருபையை நினைச்சு நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவருக்கு மட்டும் மகிமை உண்டாகட்டும். நான் யாரை ரொம்ப முக்கியப்படுத்துவேன்னா, சிறு பிள்ளைகளையும் வயசானவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் ரொம்ப முக்கியப்படுத்துவேன். என் வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில யாரை ரொம்ப முக்கியப்படுத்துவேன் நானுன்னா, சிறு பிள்ளைகளை ரொம்ப முக்கியப்படுத்துவேன். ஏன்னா அந்த பிள்ளைங்களுடைய வளர்ச்சி ஸ்டார்டிங் ஆகுது. ஆண்டவருடைய அன்பை அதுங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த பசுமர தாணி போல அதுங்க பதிய வச்சுக்கும். அது பிற்காலத்துல நான் சின்ன வயசுல சண்டே கிளாஸ் போனேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கல்யாணம் ஆன பிறகும் பேசும். அது எந்த வயசுல ரட்சிக்கப்படுதோ அந்த வயசுல பேசும். அப்போ அங்க போய் நான் பசுமரத்தாணி போல இருக்கிற இருதயத்துல பதிச்சுட்டேன் அப்படின்னா அந்த ஆத்மா எனக்கு தான் சொந்தம். நான் நாளைக்கு பரலோகம் போகும்போது அந்த ஆத்மா வந்து இந்த அண்ணன் தான் எனக்கு சண்டே கிளாஸ் நடத்தினாருன்னு சொல்லி, இந்த பாஸ்டர் தான் நடத்தினாருன்னு சொல்லி என் தலையில கிரீடத்தை வைக்கும். நான் மரித்து ஒரு நாள் பரலோகத்துக்கு போகும்போது, இல்ல ஆண்டவர் வருகை இருந்து அவர் என்னை எடுத்துக்கொள்ளப்படும் போது, நான் ஒரு நாள் பரலோகத்துக்கு போகும்போது அந்த குட்டி பிள்ளை வந்து அப்படியே வந்து எனக்கு கிரீடம் வைக்கும். அல்லேலூயா. நான் ஏன் முதிர் வயதானவங்களை முக்கியப்படுத்துறேன்னா, அவங்க மிஞ்சி மிஞ்சி போனா பலத்தின் மிகுதியினால இன்னும் ஒரு பத்து வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம்னு வச்சீங்களேன், அந்த அவங்க வாழ்நாட்கள் குறைவா இருக்கிறதுனால அவங்கள நான் முக்கியப்படுத்தி அவங்களுக்கு ஆத்துமா அப்போ அந்த அவங்கள சரியா ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் நடத்தி அவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுனால அவங்க அந்த காலத்துல ரட்சிக்கப்படும் போது உடனே அவங்க மரித்து விட்டாலும் அந்த ஆத்துமாவோட கிரீடமும் எனக்கு அதிகமாயிடும். நாங்க போகும்போது அந்த முதிர் வயதானவங்க எனக்கு கிரீடம் வைப்பாங்க. இந்த பாஸ்டர் தான் எனக்கு எல்லாருமே அற்பமா, வயசானவங்களை யாராவது மதிப்பாங்களா? அலட்சியமா கிளவின்னுவாங்க. அப்பதான் அலட்சியமா அவங்கள ஒரு நாள் கண்டு எல்லாம் மிரண்ட காலம் போய் அவங்க வயசாகி அவங்க உடம்பு கூனி குறுகும் போது அவங்கள அற்பமா எண்ணுகிற ஒரு அனுபவம். பிள்ளை ஒரு ஊழிய சபைக்கு வராங்க, ஊழியக்காரவங்களை என்ன செய்யறாங்க? ஏசப்பா கூட இருக்கிற பன்னெண்டு சகோதரர்களோ சீசர்களோ தடுக்கிறாங்க. யார? சிறு பிள்ளைகளை தடுக்கிறாங்க.
அப்ப அற்பமா எண்ணுகிறாங்க. அந்த இடத்துல ஏசப்பாவுடைய வார்த்தை என்ன வருதுங்க? இந்த சிறு பிள்ளைய ஒருத்தவனை தூக்கி வச்சுட்டு யாரும் அவங்கள தடை செய்யாதீங்க, சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வர தடை செய்யாதீங்க, இந்த பரலோக ராஜ்யமே அவங்களுக்கு தான். ஒருவன் இந்த சிறு பிள்ளையை ஏற்றுக்கொண்டா அவன் என்ன ஏற்றுக்கொண்டான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த சிறு பிள்ளைகளை வந்து முக்கியப்படுத்துறார். அல்லேலூயா.
ஐயோ.
அப்போ யார் அற்பமா என்றோம்? வயசான பாட்டி ஆயிட்டு முதிர் வயதா உன் தாய் முதிர் வயது ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதேன்றது. முதிர் வயது ஆயிட்டுன்னா யார் தான் ஃபர்ஸ்ட் அசட்டை பண்ணுவாங்களா? பிள்ளைகளே அசட்டை பண்ணுவாங்க. அல்லேலூயா.
ஐயோ.
அப்போ அசட்டை பண்ணுகிற காலம் அந்த முதிர் வயதான காலம், அந்த காலத்துல அற்பமா எண்ணப்பட்டு தள்ளப்படுகிற ஒரு காலம். ஆனா ஆண்டவர் இதை தான் முக்கியப்படுத்துகிற காலமா இருக்கு. சிறு பிள்ளைகளை முக்கியப்படுத்துறாரு, முதிர் வயதானவர்களை முக்கியப்படுத்துகிறார். அப்ப யார் கண்ணோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னா, சிறு பிள்ளை வயசுல இருந்தே முதிர் வயது ஆகுற வரைக்கும் கர்த்தர் கண்ணோக்கி கண்ணோக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கிறார் ஒவ்வொரு மனுஷனையும். ஆனா மற்றவர்கள் யார் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் அற்பமா எண்ணி தள்ளுறாங்களோ அங்கெல்லாம் தேவனுடைய கரம் பலமா இறங்கி அவர்களை நடத்தும். அல்லேலூயா.
ஐயோ.
சொல்லுங்க.